மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா.
நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க. மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க. மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க. மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க. மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க. மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க. மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க. மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க. மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க. மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க. மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க. மச்சான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் ஆற விட்டு தேடிடுவேன். உண்மை அடையாளங்க.
என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் செய்வேன் துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில் விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் செய்வேன் துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில் விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் செய்வேன் துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில் விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் செய்வேன் துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில் விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் செய்வேன் துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில் விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் செய்வேன் துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில் விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் நீவே துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில் விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் நீவே துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில் விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் நீவே துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில் விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் நீவே துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில் விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் நீவே துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில் விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் நீவே துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில் விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் நீவே துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில் விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் நீவே துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில் விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் நீவே துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில் விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் நீவே துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில் விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் நீவே துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில் விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் நீவே துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில் விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் நீவே துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில் விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் நீவே துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில் விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் நீவே துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில் விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு.
என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் நீவே துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் நீவே துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் நீவே துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் நீவே துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் நீவே துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் நீவே துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் நீவே துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் நீவே துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் நீவே துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் நீவே துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு. என்னை மறந்து உன்னை மறந்து எல்லா வேலையும் நீவே துணிஞ்சு. இரவு ராய்கள் வலையில விழுந்து ஏமாந்து போவே இன்னும் ஏழு.
ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன் ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன். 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 ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன் ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன்.
ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன், ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன். ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன், ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன். ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன், ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன். ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன், ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன். ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன், ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன். ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன், ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன். ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன், ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன். ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன், ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன். ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன், ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன். ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன், ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன். ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன், ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன். ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன், ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன். ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன், ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன். ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன், ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன். ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன், ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன். ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன், ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன். ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன், ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன். ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன், ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன். ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன், ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன். ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன், ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன். ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன், ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன். ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன், ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன். ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன், ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன். ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன், ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன். ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன், ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன். ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன், ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன்.